அதுக்கு பேரு எச்ச அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்ட தொகுப்பாளினி கிட்ட பயங்கரமா டென்ஷனான Siddharth அது எதுக்காக ஆனாரு, ஏன் ஆனாரு, அப்படி அவங்க என்ன கேட்டாங்கன்னு அது ஒரு பக்கம். பிரபல கிரிக்கெட்டர் உள்பட இதுவரைக்கும் shruti haasan அவர்கள் ரிலேஷன்ஷிப்ல இருந்த அந்த 7 பேர் யாருன்னு தெரியுமா? கேட்டா என்னப்பா லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டே இருக்கே அப்படின்ற லெவலுக்கு நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அது ஒரு பக்கம்னு ரெண்டு சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்தடுத்து இப்போ இந்த வீடியோ உங்களுக்காக சொல்ல போறேன். So welcome to our channel cine Samugam. நடிகர் Siddharth நம்ம வந்து ஆன் ஸ்கிரீன்ல மட்டும் இல்லை ஆஃப் ஸ்கிரீன்லயுமே நிறைய பார்த்திருப்போம். எப்பவுமே கலகலப்பா ரொம்ப ஜாலியா பேசக்கூடிய ஒரு மனுஷன். அதே மாதிரி மனசுல பட்டதை ரொம்ப டக்குன்னு ஃப்ராங்கா ஓப்பனா பேசக்கூடிய ஒரு சுபாவம் உள்ளவர் அவர். அது ஒரு இன்டர்வியூவா இருந்தாலும் சரி, ஒரு மேடையா இருந்தாலும் சரி, தனக்கு மனசுல தோன்றதை யார் என்ன நினைப்பாங்க அப்படின்றத பத்திலாம் யோசிக்காம அதோட கான்சிக்வன்சஸ் எப்படி இருக்கும் அப்படின்லாம் நினைக்காம டக்குன்னு தைரியமா பேசக்கூடிய ஒரு மனிதர் அவர் இது வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. அதன்படி சமீபத்தில் இவர் கலந்துகிட்ட ஒரு இன்டர்வியூல ஒரு கேள்விக்கு ரொம்பவே ஓப்பனா பதில் சொல்லியிருக்காரு. அந்த கேள்வியில பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. அதுல ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லும்போது, என்ன ஒரு சக மனுஷனா நினைச்சு பேசுற எல்லா பெண்கள்கிட்டயுமே நான் பேசுவேன், அவங்கள நான் அக்கா, தங்கை மற்றும் அம்மாவா தான் பாக்குறேன். ஆனா என்ன ஒரு ஹீரோவா நினைச்சு பேசுறவங்கள்ட்ட மறுமுறை நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா சொல்லியிருந்தாரு. அதை எடுத்து கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு தான் Siddharth பயங்கரமா செம டென்ஷன் ஆயிட்டாரு. அப்படி என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு கேட்குறீங்களா? நண்பனோட காதலி கிட்ட வழிந்து பேசியிருக்கீங்களா அப்படின்னு கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு தான் அவர் பயங்கரமா டென்ஷன் ஆயிருக்காரு. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதுக்கு பேர் எச்ச, அப்படி ஒரு விஷயத்தை நான் எப்பவுமே செய்யவே மாட்டேன் அப்படின்னு பயங்கர கோவமா பதில் சொல்லியிருக்காரு. அதை எடுத்து அது வரைக்கும் ஏடாகூடமான கேள்வி கேட்டு Siddharth வாயிலிருந்து ஏதாவது கண்டென்ட் பிடிக்கிற முடியுமா அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருந்த அந்த விஜி, அதாவது அந்த ஆங்கர் தொகுப்பாளினி இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படியே வாயடிச்சு போயிட்டாங்க. ஆனா Siddharth உடைய இந்த பதில் ரொம்ப நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி கண்டென்ட்டுக்காக கண்டதையும் கேள்வி கேட்கிறவங்கள்ட்ட அந்த மாதிரி தான் நோஸ் கட் பண்ற மாதிரி ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த பதிலுக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நடிகை shruti haasan, உலகநாயகன் கமலஹாசன் அவர்களுடைய மகளும் தென்னிந்திய சினிமாவில் முக்கியமான நடிகைகள் ஒருத்தராக இருக்கக்கூடிய நடிகையுமான shruti haasan அவர்கள் டாட்டோ ஆர்டிஸ்ட் சாந்தனு அப்படின்றவர் கூட கடந்த சில வருடங்களா லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்து இப்பதான் சமீபத்தில் பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. இதுதான் அவங்களுக்கு முதல் முறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. இதுக்கு முன்னாடி ஒரு சிலர் கூடயும் ஒரு சில பிரபலங்கள் கூடயும் நடிகை shruti haasan வந்து சேர்த்து வச்சு கிசுகிசுக்கப்பட்டிருக்காங்க. அந்த கிசுகிசுக்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதெல்லாம் தாண்டி அந்த பிரபலங்கள் யார் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையாவே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த பிரபலங்கள்ல முதலாவதா இருக்கிறது நடிகர் Siddharth. சினிமாவில் இவங்க நடிக்க துவங்கின டைம்ல பிரபல நடிகர் Siddharth கூட தெலுங்கு படம் ஒன்றுல இவங்க சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. அந்த டைம்ல அதாவது 2010ல இருந்து 2011ஆம் ஆண்டு வரைக்கும் இவங்க ரெண்டு பேருமே டேட்டிங் செஞ்சு வந்துட்டு இருக்கிறதா டோலிவுட் திரையுலகத்தில் கிசுகிசுக்கப்பட்டுச்சு. சில கருத்து வேறுபாடு காரணமா பின்னாடி இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்களாமா. அடுத்ததா இதை தொடர்ந்து 2011ஆம் ஆண்டு நடிகர் தனுஷ் கூட 3 திரைப்படத்தில் ரொம்ப நெருக்கமான காட்சிகளை நடிச்சப்போ சில மாதங்கள் தனுஷ் கூட ஸ்ருதி டேட் பண்ணிட்டு இருந்ததாகவும், இதனால தான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் shruti haasan இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில மனக்கசப்பு ஏற்பட்டதோடு மட்டும் இல்லாம இவங்களோட நட்புலையும் விரிசல் ஏற்பட்டதாக கூறப்படுது. தனுஷ் அவர்களுடைய விவகாரத்துக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவில் இப்போ வரைக்கும் ஒரு பேச்சு அடிபட்டு வர்றது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து கடந்த 2013ஆம் ஆண்டோட துவக்கத்தில் shruti haasan கூட சேர்த்து வைத்து கிசுகிசுக்கப்பட்ட அந்த நடிகர் வேறு யாரும் இல்ல, பிரபல நடிகை சமந்தாவுடைய முன்னாள் கணவர் நடிகர் நாகச்சைதன்யா அவர் தான். ஒரு சில இடங்கள்ல இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சந்திச்சுக்கிட்டதுனால இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சதாக கூறப்பட்டது. ஆனா இந்த காதலும் சில மாதங்களே முடிவுக்கு வந்துருச்சு. அது கடைசி வரைக்கும் காதலா வெறும் கிசுகிசு தானா அப்படின்றது யாருக்குமே தெரியாம போயிடுச்சு. அடுத்ததா கடந்த 2014ஆம் ஆண்டு பிரபல கிரிக்கெட் வீரரான சுரேஷ் ரெய்னா கூட shruti haasan டேட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து உலா வந்துட்டு இருந்துச்சு. அந்த சமயத்துல இவங்க ரெண்டு பேருமே நாங்க வெறும் நண்பர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா காட்டு தீயா பரவிட்டு இருந்த அந்த வதந்தி ஒரு அளவுக்கு மேல இவங்க ரெண்டு பேருக்கு அந்த டேட்டிங் செட் ஆகல போல ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றதோட அடங்கிடுச்சு. சுரேஷ் ரெய்னா கூட அந்த காதல் சர்ச்சை அடங்கி முடியறதுக்கு முன்னாடியே 2014ஆம் ஆண்டு பிரபல பாலிவுட் நடிகர் ரன்பீர் கபூர் கூட shruti haasan ஒன்னா இருக்காங்க அப்படின்னு சொல்லி கிசுகிசுக்கப்பட்டது.
இந்த தகவலை உறுதி செய்யற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே அந்த டைம்ல ஒன்றா தான் வலம் வந்துட்டு இருந்தாங்க. பின்னாடி இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில செட் ஆகாம ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்பட்டு வந்தது. ஸோ ரன்பீர் கபூரோட அந்த பிரிவுக்கு அப்புறமா முழுமையா சில வருடங்கள் திரையுலகத்தில் மட்டுமே கவனம் செலுத்தி வந்த shruti haasan 2014ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை லண்டனை சேர்ந்த இசைக்கலைஞர் மைக்கேல் கோர்சலே அப்படின்றவரை காதலிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பா இவங்களுடைய காதல் திருமணத்தில் தான் போய் முடியும் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டு இருந்த நிலையில தங்களுடைய பர்சனல் காரணங்களுக்காக இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. இதனை தொடர்ந்து தான் கடைசியா shruti haasan பிரிஞ்ச டாட்டோ ஆர்டிஸ்டான சாந்தனுவை கடந்த 2019ஆம் ஆண்டு தொடங்கி கடந்த 4 வருடங்களா ரெண்டு பேருமே லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்துட்டு இருந்தாங்க. கண்டிப்பா இந்த தடவை வந்து இது கல்யாணத்துல தான் முடியும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவ்வளோ லவபிளா இருக்காங்க அப்படின்னு சொல்லப்பட்டு வந்த நிலையில என்னாச்சோ ஏதாச்சோ தெரியல, இவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் சோஷியல் மீடியால அன்ஃபாலோ பண்ணிக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க அவங்களும் ஜோடியா தங்களுடைய அக்கௌண்ட்ல சேர்ந்து போட்டிருந்த அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டதுனால இவங்க ரெண்டு பேருமே மனஸ்தாபத்தினால பிரிஞ்சுட்டாங்க, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதி ஆயிடுச்சு. shruti haasan கூட இத்தனை பிரபலங்களை இத்தனை வருஷங்களா வந்து சேர்த்து வச்சு கிசுகிசுக்கப்பட்டிருக்காங்க. இதுல எத்தனை வந்து உண்மையான தகவல் அவங்க உண்மையாவே ரிலேஷன்ஷிப்ல இருந்திருக்காங்க, இதுல எத்தனை வந்து வதந்தி அப்படின்றது உண்மையாவே அவங்களுக்கு மட்டும் தான் வெளிச்சம். ஆனா கடைசியா காதலிச்ச டாட்டோ ஆர்டிஸ்ட்டை மட்டும் அவங்க பிரிஞ்சுட்டாங்க அப்படின்றது உறுதியா தெரியுது. அந்த பிரேக்கப் சம்பந்தமா அவங்களே சீக்கிரமா ஏதாவது சொல்லுவாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்போ இந்த ரெண்டு விஷயங்கள் பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணாதவங்க யாராவது விருப்பம் இருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம cine samugam யூடியூப் சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காம டிங்க நினைத்துருங்க.